அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் திருவாசகம் எனும் மாணிக்க வாசகர் அருளிய தேனை சுவைத்து கொண்டிருக்கிறோம். அதில் போற்றி திரு அக பகுதியில் மனித உயிர் தோற்றம், இறை சிந்தனை உருவாகிய விதம், இறைவன் ஆட்கொண்ட அனுபவம் இவையெல்லாம் கண்டு வியந்து மாணிக்க வாசகர் இறைவனை போற்றும் அகவல் பாடலாக இது மலர்ந்திருக்கிறது. இன்றைய மலரில் பார்க்க வேண்டிய வரிகளை பார்ப்போமா? போற்றி திரு அகவல் பகுதியில் இன்றைய வரிகள்: அருளிட வேண்டும் அம்மான் போற்றி, இருள் கெட அருளும் இறைவா போற்றி. அம்மான், அம்மானே, அருளிட வேண்டும், அருள் செய்ய வேண்டும். இருள்கெட அருளும் இறைவா, அஞ்ஞான இருள் அழியும்படி அருள் செய்கின்ற இறைவனே வணக்கம். சூரியனை கண்டவுடன் இருள் நீங்குவது போல பதியாகிய இறைவன் முன் பாசமாகிய இருள் விலகுமாதலால் தமது பாச இருள் கெட அருளும்படி இறைவனை வேண்டுகிறார் மாணிக்கவாசகர். அடுத்து, தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி, களங்கொளக் கருதா அருளாய் போற்றி. அடியேன் தமியேன் தளர்ந்தேன் என்றால் அடியேன் துணை அற்றவனாக தளர்ச்சி அடைந்தேன். களங்கொலக் கருதா கருத அருளாய், நிலையான இடத்தை பெற எண்ணும்படி அருள் புரிவாய். நிலையற்ற பொருள்களை பற்றி இழைத்த எனக்கு நிலையான இடத்தை பெற வேண்டும் என்னும் விருப்பத்தை அருள்வாயாக என்று வேண்டுகிறார் மாணிக்கவாசகர். அடுத்து, அஞ்சேல் அன்றிங்கு அருளாய் போற்றி, நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி. அஞ்சேல் என்று இங்கு அருளாய், அஞ்சாதே என்று இப்பொழுது எனக்கு அருள் செய்ய வேண்டும். நஞ்சே அமுதா நயந்தாய், நஞ்சையே அமுதாக விரும்பினவனே உனக்கு வணக்கம் என்கிறார். ஆலகால விடத்திற்கு அஞ்சி ஓடி வந்த அமரர்களை அஞ்சற்க என்று சொல்லி அதனை உண்டு காத்தவனாகிய நீ எனக்கு அஞ்சேல் என்று அருள் செய்ய வேண்டும் என்கிறார். நஞ்சை அமுதா நயந்தது என்றால் தேவர்கள் அமுதை பெற திருப்பாற்கடலை விரும்பி கடைந்தார்கள். ஆனால் அதனின்றும் நஞ்சையே தோன்றியது. தேவர்கள் அது கண்டு அஞ்சி முறையிட்டார்கள். அவர்களை காக்கும் பொருட்டு இறைவன் நஞ்சை உண்டு பின் அமுதத்தை அளித்தான். அதுதான் சிறப்புடைய நாகரிகம் என்று திருவள்ளுவ நாயனாரும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் என்று இச்செயலை போற்றுகிறாரோ என்னவோ. அடுத்து வரும் வரிகள்: அத்தா போற்றி, ஐயா போற்றி, நித்தா போற்றி, நிமலா போற்றி, பக்தா போற்றி, பவனே போற்றி. அத்தா போற்றி என்றால் அப்பனே வணக்கம், குருவே வணக்கம், நித்தா போற்றி என்றால் என்றும் உள்ளவனே வணக்கம். நிர்மலா போற்றி, அதாவது நிமலா குற்றமற்றவனே வணக்கம். பத்தா தலைவனே வணக்கம். பவனே எவற்றுக்கும் பிறப்பிடமானவனே வணக்கம். அடிகள் இறைவனையே தமக்கு தாயும் தந்தையும் குருவும் தலைவனுமாக நினைக்கும் கருத்தினால் இப்படி அத்தா போற்றி, ஐயா போற்றி, பத்தா போற்றி என்று வணங்குகின்றார். அப்பன்னி அம்மினி என்ற திருநாவுக்கரசர் வாக்கு கூட இங்கு நினைவு கூறத்தக்கது. இறைவன் உலகத் தாய் தந்தையர் போல அழிபவனும் பாசமுடையவனும் அல்லன் என்பதற்கு நித்தா போற்றி நிமலா போற்றி என்கிறார் மாணிக்கவாசகர். அடுத்து வரும் வரிகள்: பெரியாய் போற்றி, பிரானே போற்றி, அரியாய் போற்றி, அமலா போற்றி. பெரியாய் போற்றி என்றால் பெரியவனே, பிரானே வள்ளலே, அரியாய் அரியானவே, அமலா பாசமில்லாதவனே. அடுத்து மறையோர் கோல நெறியே போற்றி, முறையோதரியேன் முதல்வா போற்றி. மறையோர் கோல நெறியே, அந்தணர் கோலத்தோடு வந்து அருள் புரிந்த நீதியானவனே போற்றி. முறையோ ஓலம் தரியேன் பொறுக்க மாட்டேன் முதல்வா போற்றி. இதற்கு விளக்கம், மறையோர் கோலமாய் வந்து உன்னை ஆண்டு பின் இங்க நிறுத்தி மற்ற அடியாரை உடன் கொண்டு சென்றது முறையோ, இதனை நான் ஆற்ற வல்லேன் அல்லேன் என்கிறார். முறையோ தரியேன் என்றார். தரியேன். அடுத்து உறவே போற்றி, உயிரே போற்றி, சிரவே போற்றி, சிவமே போற்றி. உறவே போற்றி என்றால் சுற்றமானவனே, உயிரே என்றால் உயிர்க்கு உயிராக இருப்பவனே, சிரவே சிறந்த பெரும் பொருளானவனே, சிவமே மங்கள பொருளானவனே என்று சொல்லுகிறார். உயிர்களுக்கு உண்மை உறவு இறைவனே. அதற்கு காரணம் அவன் உயிருக்கு உயிராய் இருந்து உதவுதல். இதுவே உறவே போற்றி உயிரே போற்றி என்பதில் உணரக் கிடக்கின்றது. சிரவு என்றால் சிறப்பு. இது எல்லா பேற்றினும் சிறந்த வீடு பேற்றினை குறிக்கின்றது. அந்த வீடு பேராய் இருப்பவன் மங்கள பொருளாய் சிறப்பவனும் அவனே. அதனால்தான் சிரவே போற்றி சிவமே போற்றி என்கிறார் மாணிக்கவாசகர். இந்த மட்டில் இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். இனி இன்னொரு நாளில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.